மத்திய அரசின் வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கையால் இலங்கை தமிழ் சொந்தங்கள் இனி சட்ட நடவடிக்கையை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது என மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், உள்நாட்டு போர் காரணமாக நீண்ட காலமாக நமது நாட்டில் தங்கியிருக்கும் இலங்கை தமிழ் சகோதரர்கள் இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்ததாக கூறினார். இதனை பரிசீலித்த மத்திய அரசு 2015ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதிக்கு முன்பு இந்தியா வந்து அகதிகளாக பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்க அனுமதி அளித்தது வரவேற்கத்தக்கது என குறிப்பிட்டார். இதற்காக தமிழக மக்கள் சார்பாக பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தார்.
இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக இந்தியாவில் தங்கலாம் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இலங்கை உள்நாட்டுப் போரின் போது அந்நாட்டை சேர்ந்த ஏராளமான தமிழர்கள் இந்தியாவுக்கு அகதிகளாக வந்தடைந்தனர். இந்நிலையில் இந்தியாவுக்கு அகதிகளாக வந்துள்ள இலங்கை தமிழர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் தண்டனைகளிலிருந்து விலக்களித்துள்ளது. இதன்படி கடந்த 2015 ஜனவரி 9ஆம் தேதிக்கு முன்பு உரிய ஆவணங்கள் இன்றி இந்தியாவுக்குள் நுழைந்து அரசிடம் அகதிகளாக பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்க மத்திய அரசு அனுமதித்துள்ளது. இலங்கை தமிழ் அகதிகள் பயண ஆவணங்கள் அல்லது விசா இல்லாமல் இருப்பது கண்டறியப்பட்டால் அவர்களுக்கும் தண்டனை வழங்கப்படாது என மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழ் தண்டனை விதிகளிலிருந்தும் மத்திய அரசு இலங்கை தமிழர்களுக்கு விலக்களித்தது குறிப்பிடத்தக்கது.